வெள்ளையம்மா எங்கடி இருக்க? மாப்பிளோடு வந்திருக்காங்க, சீக்கிரமா வந்து பாரு. இதோ வந்துட்டேன்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இதுவா பொண்ணு?
மீந்து போன மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி இருக்க.
ஃப்ரீயா தூங்கி எத்தனை நாளாச்சு? என்ன என்னமோ கருக்கு கருக்குன்னு ஒரு சவுண்ட் வருது. ஐயோ ஏன்டா கடிக்கிறீங்க?
சுத்தமெல்லாம் பேசுறியே, இப்படி எப்ப பார்த்தாலும் ஜட்டி கூட போடாம திரியிற.
யாரா அவன்? நம்மள மாதிரியா இருக்கான். நிலாவுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான். நாம இன்னும் இந்த ஆண்டிப்பட்டியே தண்ணல. இது நம்ம அப்பனோட வேலையா தான் இருக்கணும். நம்ம அப்பன் அடிக்கடி நைட் டியூட்டி பாக்குறேன் நைட் டியூட்டி பாக்குறேன்னு சொன்னது இதுதானா? அண்ணே ஒரு சின்ன ஹெல்ப். என்னடா, நான் கட்டிக்க போற பொண்ணு குதிரையில வந்து பொண்ணு கட்டாதான் உன்னை கட்டிக்குவேன்னு சொல்லிட்டா, உங்க மேல ஏறிக்கிட்டா. சரி சரி சீக்கிரம் வந்து யாரு பார்த்தனே, பத்திரமா கூட்டு போங்கண்ணே.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
டே மச்சான் பார்த்து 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 பிரேக்க போடுறா. பாத்தியா அத எப்படி போகுதுன்னு? சாவுகிராக்கி எங்க வண்டி தான் கிடைச்சதா சாவறதுக்கு? மங்கிக்குள்ளா இப்ப நீ பார்த்து போடா. சோத்த பூரா தின்றாதீங்கயா, இருங்கயா நானும் வரேன். வர்றதை பாரு, பிச்சைக்கார பையன் தட்டை தூக்கிட்டு.
ஆமா, நான் பிச்சைக்காரன். இவர் வாங்கி விட்ட ட்ரெயினை பார்க்க வந்துக்கிறாரு. டாய், ஒரே ரோல தான்டா பிச்சை எடுத்துனுக்குறான்.
நான் உங்ககிட்ட எடுக்கிறேன், நீ பக்கத்து வீட்டில் எடுக்கிற. ம் என்ன சார் கொள்ளையடிக்க வந்திருக்கீங்களா? ஆமா, இருக்கிற பணத்தெல்லாம் எடு. செல்லானா நீங்க தப்பு தப்பா எழுதிருக்கீங்க, திருத்தி புது செல்லானை எழுதிட்டு வாங்க.
எட்டிப்பாரு எத்த தண்டின்னு.
இப்படி தப்பு தப்பா எழுதிட்டு வந்தா எப்படி சாங்ஷன் பண்ண முடியும்?
போய் நிறுத்தி நிதானமா எழுதிட்டு வாங்க, நான் சாங்ஷன் பண்றேன். ஐயோ இவனுங்க அப்புறம் முன்னாடி வந்தானுங்க, நமக்கு பின்னாடி தானே வந்துட்டு இருந்தானுங்க. டே டே டேய் மிச்சம் வைங்கடா, எல்லாத்தையும் உறிஞ்சிடாதீங்கடா.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
சோறுனா சட்டி திம்போம் சொன்ன பேச்ச கேட்க.
டேய் எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. என்னடா ஓனர் வீட்டுல இருந்து கறிவாசம்லாம் அடிக்குது, புரட்டாசி அதுக்குள்ள முடிஞ்சிச்சா? இல்ல மாமே, திருட்டுத்தனமா சமைச்சு திங்கிறான்னு நினைக்கிறேன். வாங்கடா இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணுவோம். நம்மள விளையாட அனுப்பிட்டு திருட்டுத்தனமா திங்கிறானா? ஹலோ ஹலோ, கொஞ்ச நேரம் நில்லுங்க. என்னய்யா உங்களை ரொம்ப நாளா ஃபாலோ பண்றேன், I love you. யோ போயா, ஆல்ரெடி எனக்கு ஆள் இருக்கு.
வட போச்சே.
என் பொண்டாட்டி இந்த தொடப்பம் இருக்கிறதால தான் இந்த தொடப்பு கட்டையாலேயே என்ன அடிக்கிறா.
போன ஜென்மத்துல பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
என்ன அடி அடிக்கிறா. அவ வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இந்த விளக்கு மாத்த பாட் பாட்டா பிரிச்சு டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
டாய், டீச்சரை எவன்டா கிண்டல் பண்ணது? சார் நாங்க யாருமே இல்லை சார். உங்களை பத்தி எனக்கு தெரியும்டா.
Shut up! நீ பேசப்படாது.
இந்த கூட்டத்தில் உள்ளவன் எவனோ கிண்டல் பண்ணியிருக்கேன். ஏன் சார் எதுக்கு போய் இவ்வளோ கோவ போறீங்க? அவங்க தான்டா இனிமே உங்களுக்கு எம்டி. பார்த்து ஜாக்கிரதையா நடந்துங்க, இல்லைன்னா சீட்டை கீச்சிருவேன். அண்ணாத்த அண்ணாத்த, வெளியே ஒரு குரூப் என்ன தின்னே ஆகணும்னு கங்கணம் கட்டிட்டு ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு. அவங்க இருக்காங்களா போயிட்டாங்களா பார்த்து சொல்லுங்க.
நீ இங்கதான் இருக்கியா?
ஏன் நீ எங்க இருந்து வர்ற?
நான் தான் அந்த குரூப்புக்கு தலைவன்.
ஏடா சொல்லவே இல்ல.
ஐயோ, நானே வாண்டடா வந்து மாட்டிக்கிட்டேனே. இந்த சிசிடிவி எப்போ வச்சானுங்க? நம்ம கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம பண்ண சேட்டையை நமக்கே போட்டு காட்டுறாங்களே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நைனா எவன்டா அது நம்மள நைனான்னு கூப்பிடுறது? டை, ரோட்ல போறவன வரவனால நைனான்னு கூப்பிடுற. இருமா கிட்ட போய் பார்த்துட்டு வர. ஓ இவனா? இவன் ஒரு வெத்து வெட்டு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
டார்லிங், இந்த வீட்ல இருந்து என்ன சீக்கிரமா கூட்டு போயிரு. ஏன்டி நம்ம லவ் மேட்ரு எங்க அப்பனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். எங்க அப்பன் டெய்லி ஒரு மாப்பிளைய கூட்டு வரான். டேய் எவன்டா அது என் வீட்டு வாசல் முன்னாடி? ஏ, சீக்கிரம் உள்ள போடி, உங்க அப்பா வந்துட்டான்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.